தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் மற்றும் மாநில நிர்வாகிகள், மாவட்ட கழக செயலாளர்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். கட்சி உறுப்பினர் சேர்க்கை என்பது நம் அமைப்பின் வளர்ச்சிக்கு மிக முக்கியமான ஒரு படியாகும். தமிழகத்தின் எந்த மாவட்டத்துக்கு சென்றாலும் தாய்மார்களுக்கு கேட்கும் முதல் கேள்வியே தமிழக வெற்றி கழகத்தில் எப்படி உறுப்பினராக சேர்வது என்பதுதான். நம் கொள்கை மற்றும் நோக்கங்களையும் பிடித்தவர்கள் கோடிக்கணக்கில் காத்திருக்கிறார்கள். அடிப்படை உறுப்பினர்கள் தான் நம் கழகத்தின் முதுகெலும்பு. அவர்கள் நம்முடன் இணைந்து செயல்பட்டு நம் இலக்குகளை அடைய உதவுகிறார்கள். கட்சி உறுப்பினர் சேர்க்கை மூலம் புதிய திறமைசாலிகளை, புதிய யோசனைகளை மற்றும் புதிய சக்தியை பெறுகிறோம். நம் அமைப்பின் வளர்ச்சி மற்றும் செயல்பாட்டிற்கு பெரிதும் உதவ ஒரு அறிவியல் பூர்வமான, எளிதான, முறையான மற்றும் மேம்படுத்தப்பட்ட தளத்திற்காக உங்களை போலவே நானும் காத்திருந்தேன். இந்த நாள் தான் அந்த திருநாள். மற்றும் நம்மளுடைய மாநில பொறுப்பாளர்கள் முதல் கிளை வரைக்கும் நாம் எவ்வளவு பேரை நாம் வந்து கட்சி பணியில் அமர்த்திருக்கிறோம் என்பதை விரிவாக இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மாநில பொறுப்பாளர்கள் எண்பத்தி ஒரு பேர், மாநில பொறுப்பாளர்கள் பதினோரு பேர், மாநில தகவல் தொழில்நுட்ப பிரிவு பதினோரு பேர், மாநில சமூக ஊடக பிரிவு பதினோரு பேர், மாநில வழக்கறிஞர் அணி பதினோரு பேர், கழக சட்ட ஆலோசனை அணி பதினோரு பேர், மாநில மருத்துவர் அணி பதினோரு பேர், தலைமை கழக தணிக்கை குழு மூணு பேர், மாநில கழக செயலாளர்கள் நூற்றி இருபது பேர், மாநி மாவட்ட நிர்வாகிகள் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது பேர், சார்பு அணி நிர்வாகிகள் எட்டாயிரத்தி ஐநூற்றி எண்பது பேர், மண்டல சார்பு அணி நிர்வாகிகள் முன்னூற்றி முப்பது பேர், மாவட்ட சார்பு அணி நிர்வாகிகள் எட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது பேர், நகர ஒன்றிய பகுதி பேரூர் நிர்வாகிகள் இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூறு பேர், நகர நிர்வாகிகள் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் பேர், ஒன்றிய நிர்வாகிகள் பத்தாயிரத்தி நானூற்றி இருபத்தைந்து பேர், பகுதி நிர்வாகிகள் மூவாயிரத்தி முந்நூறு பேர், பேரூர் நிர்வாகிகள் தொள்ளாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தைந்து பேர், கிளை வார்டு நிர்வாகிகள் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது பேர், கிளை நிர்வாகிகள் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பது பேர், வார்டு நிர்வாகிகள் எழுபத்தி ஏழாயிரத்தி எழுபது பேர், பூத் லெவல் செயலாளர்கள் அறுபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது பேர், மொத்தம் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பேர் தலைவர் அவர்களால் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இனி தமிழ்நாட்டில் திரும்பிய திசையெல்லாம் ஒரே முகம், அது வெற்றி தலைவரின் திருமுகம் என்று கூறிக்கொண்டு இங்கே வருகை தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அது உண்மைதான். தமிழ்நாடு மட்டுமல்ல, உலக.